இன்னைக்கு டெல்லியில எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் அதிகமாக ஒரு பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறார். கட்டுக்கட்டான ஆவணங்கள், பக்கம் பக்கமான ஆதாரங்கள், ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தினுடைய எல்லா டாக்குமெண்ட் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஆய்வு செய்து இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் முன்னாடி ராகுல் காந்தி வச்சிருக்கிறார். எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் கடந்த நாலஞ்சு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தேர்தலில் என்னென்ன தில்லுமுள்ளுகள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது குறித்து அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன, இது குறித்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய விசாரணைகள் என்னென்ன, எப்படியெல்லாம் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் மோசமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, மோடி அரசாங்கம் செய்த தில்லுமுள்ளு என்ன. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்தியாவே உலுக்கின ஒரு பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னா, டெல்லியில் நடந்த ராகுல் காந்தி, அதாவது எதிர்க்கட்சி தலைவர் நடத்தின பிரஸ் மீட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு அதிகமான பிரஸ் மீட்டு. அதாவது வழக்கமா பிரஸ் மீட் அப்படின்னா ஒரு தலைவர் பேசுவாங்க, பத்திரிகையாளர்கள் கேட்பாங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு பேப்பர் பிரசன்டேஷனே பண்ணியிருக்கார். அதாவது ஒரு மிகப்பெரிய அரங்குல ஒவ்வொரு ஸ்லைடா போட்டு காமிச்சு இதுவரைக்கும் நடந்த தேர்தல்களில், குறிப்பா மகாராஷ்டிரா, ஹரியானா, கர்நாடகா, இந்த தேர்தல்களில் எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஃப்ராடு வேலை பண்ணியிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான போலி வாக்காளர்களை எப்படி உள்ளே கொண்டு வந்து சேர்த்து பாஜக தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து ஆதாரத்தை அம்பலப்படுத்தியிருக்கிறார். இந்திய ஊடகங்கள் மட்டும் கிடையாது, சர்வதேச லெவலில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் இன்னைக்கு இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா தேர்தலில் மோடி அரசாங்கம் எப்படியெல்லாம் தில்லுமுள்ளு பண்ணாங்க அப்படிங்கிறது குறித்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல புள்ளி விவரத்தோட ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரை குறித்து இதுவரைக்கும் தேர்தல் ஆணையமோ மோடி அரசாங்கமோ வாயே திறக்கல. இந்த சூழ்நிலையில கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி என்ன சொன்னார் அப்படின்னா, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் மக்களிடம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு அவர் பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்ல ரொம்ப விரிவாக பல மாநில தேர்தல்களில் எப்படி மோசடி நடந்திருக்குன்னு சொல்றாரு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா கர்நாடகாவை வந்து ஒரு ஒரு சாம்பிளா எடுத்து காமிக்கிறார். கர்நாடகாவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எம்பி தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அதுல எப்படியெல்லாம் பாஜக அரசாங்கம் மோசடி பண்ணாங்க அப்படிங்கிற குறித்து எக்ஸாக்டா ரெண்டு தொகுதிகளை அவர் எடுத்து காமிக்கிறார். ஒன்னு பெங்களூர் சென்ட்ரல், இன்னொன்னு எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா மகாதேவ்புர் அப்படிங்கக்கூடிய ஒரு தொகுதி. அதாவது இந்த பெங்களூர் சென்ட்ரல் இருக்கு பாத்தீங்களா, இந்த பெங்களூர் சென்ட்ரல்லையும் பாஜக தான் ஜெயிச்சிருக்காங்க, அந்த மகாதேவ்பூர்லையும் பாஜக தான் ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டும் ஒரே டிஸ்ட்ரிக்டுக்குள்ளதான் இருக்கு. ஆனா எப்படி பாஜகவினுடைய வெற்றியில மிக மோசமாக ஒரு லட்சம் வாக்கு திருடப்பட்டிருக்குது அப்படிங்கிறது குறித்து ஆதாரத்தை கொடுத்திருக்காரு. முதல்ல பாத்தீங்கன்னா பெங்களூர் சென்ட்ரல்ல காங்கிரஸ் வாங்கின மொத்த ஓட்டு ஆறு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி இருநூத்தி எட்டு. அதே தொகுதியில அதே கான்ஸ்டியூன்சியில பாஜக வாங்கின ஓட்டு ஆறு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. அப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா வெறும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு வாக்கு தான். இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு வாக்கு வித்தியாசத்துல பாஜக பெங்களூர் சென்ட்ரல்ல ஜெயிச்சிட்டாங்க. சரி, அதே டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய இன்னொரு கான்ஸ்டியூன்சி மகதேவ்பூர், அதுல பாத்தீங்கன்னா பாஜகவுக்கும் காங்கிரசுக்குமான வெற்றி விகிதம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு. அதாவது பாஜக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒரே தொகுதி, அதாவது ஒரே டிஸ்ட்ரிக்டுக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதிக்குள்ள ஒரு இடத்துல வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் தான் மார்ஜின், இன்னொரு இடத்துல ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மார்ஜின். இந்த இடத்துல சந்தேகப்பட்டு இந்த கான்ஸ்டியூன்சில என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அது குறித்தான ஆவணத்தை வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து வாங்கி செக் பண்றாங்க. தேர்தல் ஆணையம் வழக்கமா எல்லாமே டிஜிட்டல் காப்பியா கொடுப்பாங்க, செக் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா இந்த தடவை தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மொத்தமா எல்லாமே பிரிண்டட் டாக்குமெண்ட்ஸா ஏழு அடி உயரத்துக்கு நாலு பண்டிலா கொண்டாந்து இறக்கிட்டாங்க. அதை ஒன்னொன்னு எடுத்து படிச்சு பார்க்கறதுக்குள்ள தலையே சுத்திரும். இவங்க எதுக்கு இப்படி பண்டில் பண்டிலா கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா, இவங்க இதை படிச்சு பார்க்க மாட்டாங்கிற தைரியத்துல கொடுத்தாங்க. ஆனா ராகுல் காந்தி ஒரு குழுவை அமைச்சு உட்கார்ந்து மொத்தமா அனலைஸ் பண்ணி இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மகதேவ்பூர்ல காங்கிரஸ் வாங்கின ஓட்டு வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தாறு தான். ஆனா பாஜக வாங்கினது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நாற்பத்தாறு ஓட்டு அதிகம் பெற்று பாஜக ஜெயிச்சிருக்காங்க. இது எப்படி ஜெயிச்சாங்க, இதை மட்டும் தெளிவா பிரசன்டேஷன் போட்டு பக்கம் பக்கமா காமிச்சிருக்கிறார். அதுல பாத்தீங்க அப்படின்னா, முதல்ல இந்த ஃப்ராடு அஞ்சு விதமா நடந்திருக்கு அப்படிங்கிறார். ஒன்னு, டியூப்ளிகேட் ஓட்டு. அதாவது ஒரு ஆள் அவருக்கு நாலு இடத்துல ஓட்டு இருக்கு, ஒரே கான்ஸ்டியூன்சில நாலு பூத்துல அவருக்கு ஓட்டு இருக்கு, நாலு பூத்துல அவர் வந்து ஓட்டு போட்டிருக்கார். இதுதான் முக்கியமான விஷயம். அவர் வந்து பேரு, வாக்காளர்னுடைய நம்பர் எக்ஸாக்டா எடுத்து காமிக்கிறார். ஒரு நம்பர் எடுத்து காமிக்கிறாரு, நாலு கான்ஸ்டியூன்சினுடைய ரிப்போர்ட்டை எடுத்து காமிக்கிறார். இந்த பூத்து, இந்த பூத்து, இந்த பூத்து, இந்த பூத்து, இந்த பூத் நம்பர் என்ன, நாலு பூத் நம்பரையும் அம்பலப்படுத்துறாரு. ஒரே நபர், ஒரே பேரு, ஒரே போட்டோ, நாலு பூத்துல நாலு ஐடியில ஓட்டு போட்டிருக்காரு. இப்படி மட்டும் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்குகள் வந்து டியூப்ளிகேட் ஓட்டு மூலியமாக மட்டும் பாஜக வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத அம்பலப்படுத்துறாரு. அப்போ ஒரு நபருடைய வாக்காளர் அட்டையை பயன்படுத்தி பல ஓட்டுகளை போட்ட வாக்குகள் மட்டும் பதினோராயிரம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபேக் அட்ரஸ். இது குறித்து டீட்டெயிலா தெளிவா கிளி கிளின்னு கிளிக்கிறார் ராகுல். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஓட்டு. இந்த நாற்பதாயிரம் ஓட்டு எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கு. இப்போ ஒரு வாக்காளர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஒரு போட்டோ இருக்கும், வாக்காளர் பேர் இருக்கும், வாக்காளருடைய அட்ரஸ் இருக்கும். ஏன்னா வீடு வீடா போய் தான் எலெக்ஷன் ஆஃபீஸர் செக் பண்ணணும். பூத் ஆஃபீஸர் வந்து ஒவ்வொரு வீடா போய் நீங்க இந்த வீட்டில் தான் இருக்கிறீங்களா, உங்களோட வாக்காளர் எண் இதுதானா, உங்க சொந்த ஊர் இதுதானா, எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா அட்ரஸ் ஜீரோன்னு போட்டிருக்கு. அதாவது ஒரு எந்த நம்பருமே இல்லை, பேர் இருக்கு, போட்டோ இருக்கு, அட்ரஸ் ஜீரோ. அட்ரஸ் ஜீரோன்னு மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஓட்டு இருக்கு. பத்தாயிரத்துக்கும் அதிகமானவன் வாக்காளர்கள் அந்த பர்டிகுலர் கான்ஸ்டியூன்சில அட்ரஸே இல்லாம ஜீரோன்னு போட்டு இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அட்ரஸ் டஸ் not எக்ஸிஸ்ட்னே வந்திருக்கு. அந்த அட்ரஸ் காலம் இருக்கும் பாத்தீங்களா, அதுல டஸ் not exist இருக்கு. ஒருத்த முகம் இருக்கு, ஒருத்த பேர் இருக்கு, அட்ரஸ் டஸ் not exist இருக்கு. ஆனா அவன் போய் ஓட்டு போடுறான். இது எப்படி சாத்தியம்?
அவன் எந்த ஊர்ல பிறந்தான், அவனுடைய வீட்டு நம்பர் என்ன, அட்ரஸ் என்ன, அவன் பேர் என்ன, அம்மா அப்பா பேர் என்ன, அவன் இந்த கான்ஸ்டியூன்சிக்குள்ளதான் வாழ்ந்துகிட்டு இருக்கானா, இங்க அவனுக்கு ஓட்டுரிமை இருக்கா, எல்லாம் செக் பண்ணுமா இல்லையா? எதுவுமே இல்லாம அட்ரஸ் டஸ் not எக்ஸிஸ்ட்னு ஒரு பத்தாயிரம் பேர் போய் ஓட்டு போட்டிருக்கான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இதை கேட்டா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அட்ரஸ் கான் பி வெரிஃபைடு அப்படின்னு ஒரு காலம். இல்ல இல்ல இந்த அட்ரஸ் எல்லாம் வெரிஃபை பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக நாற்பதாயிரம் பேர் அந்த கான்ஸ்டியூன்சிக்கு சம்பந்தம் இல்லாத ஆட்கள் அங்க ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல இந்த ஊர்ல எப்படி பாஜக ஜெயிச்சுது அப்படின்னா இந்த ஒரு லட்சம் வாக்குல தான். இந்த ஒரு லட்சம் வாக்குல நாற்பதாயிரம் வாக்கு அட்ரஸே இல்லாத வந்து ஓட்டு போட்டிருக்கான். ஒரு பதினோராயிரம் பேர் டூப்ளிகேட்டா வந்து ஓட்டு போட்டிருக்கான். மூணாவது முக்கியமான விஷயம், bulk votes at single address அப்படிங்கிறாரு. ஒரு அட்ரஸை வச்சுக்கிட்டு அங்க பல்கா வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு, பத்து இருபது அட்ரஸை மட்டும் வச்சுக்கிட்டு அங்க வந்து வாக்காளர் அட்டை தயாரிக்கப்பட்டு அவன் வந்து ஓட்டு போட்டிருக்கான். எக்ஸாக்டா ஆதாரத்தோட சொல்றாரு. இந்த பூத் நம்பர், இந்த வீட்டு number, for example booth number முன்னூத்தி அறுபத்தாறு, இந்த முன்னூத்தி அறுபத்தாறுல வந்து நாற்பத்தாறு பேர் ஓட்டு போட்டிருக்கான். அந்த நாற்பத்தாறு பேரும் ஒரே வீட்டில், அதாவது ஹவுஸ் நம்பர் முப்பது, இந்த தெரு ஹவுஸ் முப்பது, இதுல இருந்து மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாறு பேர் வந்து ஓட்டு போட்டிருக்கான். இது எப்படி முடிஞ்சுச்சு? இன்னொரு வீட்டு அட்ரஸ், சிங்கிள் பெட்ரூம் வீட்டு அட்ரஸ், அந்த வீட்டு அட்ரஸ்லயே எண்பது ஓட்டு இருக்கு. ஒரு வீடு ஒரு ரூம் தாங்க, ஆனா எண்பது பேருக்கு அங்க ஓட்டுரிமை இருக்கு. எண்பது பேர் வந்து ஓட்டு போட்டிருக்கான். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பீர் ஃபேக்டரி இருக்கு. அந்த பீர் ஃபேக்டரியோட அட்ரஸ்ல அறுபத்தெட்டு பேர் வந்து ஓட்டு போட்டிருக்கான். அவனுக்கு ஐடி கார்டு இருக்கு இல்லையா, அந்த வாக்காளர் அட்டை, அவனுக்கு பீர் கம்பெனியோட அட்ரஸ் இருக்கு. அவன்லாம் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஓட்டு போட்டிருக்கான். அவன்லாம் எங்க இருந்து வந்தான், யாரு, அவன் எப்படி பீர் ஃபேக்டரியோட அட்ரஸ்ல வந்து ஓட்டர் ஐடி வாங்கினான்? ஸோ இப்படி மட்டுமே பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நாலாவது கேட்டகரி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இன்வேலிட் போட்டோஸ். வாக்காளர் அட்டை இருக்கு, வாக்காளர் அட்டையில போட்டோவே இல்லை, இத்தினூண்டு போட்டோ இருக்கு, முகமே இல்லை. சிலது போட்டோவே இல்லாம வாக்காளர் அட்டை வச்சுக்கிட்டு வாக்காளர் பட்டியலில் வந்து ஓட்டு போட்டவன் நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். இது மட்டும் இல்லாம misuse of form number six, இதுதான் உலகத்துல மிகப்பெரிய அதிர்ச்சி. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் வசமா மாட்டியிருக்கான். அதாவது புதுசா ஒருத்தன் பதினெட்டு வயசை தாண்டோடனே ஓட்டு போடுறதுக்கு வருவான் இல்லையா, அவன் வந்து ஃபார்ம் சிக்ஸ்ல தான் அவன் பேரெல்லாம் பதிவு பண்ணுவாங்க. இந்த நம்பர் பதினெட்டு வயசை தாண்டிட்டாரு, இவர் இனிமேல் ஓட்டு போடலாம், இந்த அட்ரஸ்ல இருக்காரு, எல்லாமே வெரிஃபை பண்ணி அவருக்கு வந்து புதுசா ஓட்டர் ஐடி கொடுப்பாங்க. புது ஓட்டர், முதல் முறையாக ஓட்டு போட வரக்கூடியவங்க யார் வருவாங்க? பதினெட்டு வயசை தாண்டி ஒன்று பத்தொன்பது வயசோ, இருபது வயசோ, இருபத்தோரு வயசோ, இருபத்தி ரெண்டு வயசு தான் மேக்ஸிமம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்கு மேல இருக்கவன் இல்லை இருபத்தஞ்சு வயசுக்குள்ளவன் ஏற்கனவே ஒன்றும் ஓட்டர் ஐடி எடுத்திருப்பான். பதினெட்டு வயசுல இருந்து தேர்தல் முடிஞ்சு புதுசா வர ஒரு நாலு வருஷம் தான் வித்தியாசம் வரும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க இல்லையா, புதுசா புது வாக்காளர்கள். அவனுக்கு எல்லாத்துக்கும் வயசு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தெட்டு, ஐம்பத்தஞ்சு, அறுபது, ஒரு பெரிய பண்டிலே இருக்கு, முப்பதாயிரம் பேர். ராகுல் காந்தி அந்த புத்தகத்தை எடுத்து காமிக்கிறார். அது எல்லாத்தையும் பிரசன்டேஷனா போட்டு போட்டோவோட காமிக்கிறார். இங்க பாருங்க, இவர் தான் ஃப்ரெஷ்ஷா முதல் முறையா ஓட்டு போடுறாரு, இவருக்கு வயசு எண்பத்தஞ்சு. அப்ப எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஓட்டே போடாம இருந்தாரா? இந்த கேள்வி வருதா இல்லையா? இதுல முக்கியமான விஷயம்னா, சகுன் ராணி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, எழுபது வயசு, அவங்க புது வாக்காளரா முத முதலா ஓட்டு போட வர்றாங்களா. அவங்க பேர் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்னு சகுன் ராணி, சகுன் அப்படிங்கிறது முதல் பேரு, ராணிங்கிறது சர்நேம்னு போட்டு பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ஓட்டர் ஐடி கொடுத்துருக்காங்க ஒரு பூத்துல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இதே சகுன் ராணி ஒரே பேரா போட்டு முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்னொரு கான்ஸ்டியூன்சில, அதாவது அதே கான்ஸ்டியூன்சிக்குள்ள இன்னொரு பூத் இருக்கிற இடத்துல ஒரு ஓட்டு கொடு ஒரு ஓட்டர் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஓட்டுமே அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு டிக் ஆயிருக்கு. அவங்க போட்டாங்களா என்னன்னு தெரியாது, ராகுலும் அதை சொல்றாரு. உண்மையிலேயே அந்த அம்மா வந்து அந்த ஓட்டை போட்டாங்களா என்னன்னு தெரியாது. ஆனா ரெண்டு இடத்துலயுமே ரெண்டு ஐடி கார்டை பயன்படுத்தி இந்த ரெண்டு ஓட்டுமே போடப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இவங்க இருக்காங்களா இல்லையா? முதல் முறையாக மோடிக்கு வாக்கு போடக்கூடியவர்கள் இளைஞர்கள் மோடியை நோக்கி வருகிறார்கள் பெருமையா பேசுனாங்க இல்லையா? இந்த இளைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசா இருக்கு. இந்த ஆதாரத்தை அவர் புட்டு புட்டு வெளியே வச்சிருக்கிறார். ஸோ அப்போ இப்படி மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர்களுடைய ஓட்டை திருடி இருக்காங்க இந்த மோடி அரசாங்கம் அப்படின்னு ராகுல் ஆதாரத்தை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். இது நம்ம பேசுனது இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி மட்டும்தான். ஹரியானால, டெல்லியில, மகாராஷ்டிரால இப்படின்னு எல்லா தொகுதிகள்லையுமே என்னென்ன ஃப்ராடு வேலையெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஆதாரத்தை படிப்படியாக ராகுல் காந்தி வெளியிட்டு கொண்டிருக்கிறார். நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதான். ஏற்கனவே ராகுல் காந்தி மகாராஷ்டிரா தேர்தலை மையமாக வச்சு சில விஷயத்தை பண்ணார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பூத் இருக்கு, ஆனா அதுல வெறும் பன்னெண்டாயிரம் பூத்துல மட்டும் சாயங்காலம் அஞ்சு அஞ்சரை மணிக்கு மேல திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா அறுபது எழுபது லட்சம் ஓட்டு விழுந்திருக்கு. அந்த ஒரு ஒரு எண்பத்தஞ்சு கான்ஸ்டியூன்சிக்குள்ள, அதாவது எண்பத்தஞ்சு எம்எல்ஏ தொகுதிக்குள்ள அந்த பன்னெண்டாயிரம் பூத்துல மட்டும் திடீர்னு பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது லட்சம் வாக்கு வந்திருக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே. ஒரு எழுபது லட்சம் பேர் ஓட்டு போடணும் அப்படின்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே வந்திருந்தான் அப்படின்னா அடுத்த நாள் காலைல ஆறு மணி வரைக்கும் ஓட்டு போட்டுருந்துருக்கணும். ஆனால் அஞ்சுல இருந்து ஆறு மணி அல்லது ஆறரை ஏழு, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கேப்ல அறுபது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான் இந்த எண்பத்தஞ்சு கான்ஸ்டியூன்சில. இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா அவர் கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அஞ்சு வருஷ கேப்ல மகாராஷ்டிரால புது வாக்காளர்கள் வெறும் முப்பது லட்சம் பேர் தான் வந்திருக்கிறான். அதாவது எக்ஸாக்டா சொல்ல போனா முப்பத்தி ஒரு லட்சம் பேர் வந்திருக்கிறான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அஞ்சு மாசம் கழிச்சு அதே மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தல் வருது. இந்த அஞ்சு மாச கேப்ல எப்படி நாற்பத்தோரு லட்சம் பேர் புதுசா வாக்காளர்களா வந்தான்? அப்ப அஞ்சு மாசத்துல பதினெட்டு வயசை தாண்டினவங்க நாற்பத்தோரு லட்சம் பேர் திடீர்னு தாண்டிட்டாங்களா? இந்த கேள்வியை முன்வைக்கிறார். இது மட்டும் இல்லாம நாம இப்ப பல கேள்விகளை ராகுல் காந்தி கேட்கிறாருல, நீங்க இவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க, இந்தந்த பூத்தெல்லாம் போய் ஓட்டு போட்டிருக்கீங்க, சரி சிசிடிவி காட்சிகளை கொடுங்க, அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில செக் பண்ணலாம் அப்படின்னு இன்னைக்கு ராகுல் காந்தி நினைச்சாலோ நீங்க நினைச்சாலோ நான் நினைச்சாலோ முடியாது. ஏன்னா மோடி அரசாங்கம் ஹரியானா தேர்தலுக்கு பிறகு ஒரு வழக்கு வருது. என்ன வழக்கு அப்படின்னா, ஹரியானா தேர்தலில் சில இடங்கள்ல தேர்தல் நடந்ததுல முறைகேடு மாதிரி தெரியுது, இந்தந்த பூத்தினுடைய சிசிடிவி காட்சிகள் நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வழக்கு போட்டார் கோர்ட்ல. அவர் கோர்ட்ல வழக்கு போட்ட உடனே இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய ரூல்ஸ் செக்ஷன் தொண்ணூத்தி மூணு சப்செக்ஷன் ரெண்டு ஏல சில மாற்றங்களை செஞ்சு சிசிடிவி காட்சிகளோ இல்லை எந்த எலக்ட்ரானிக் காட்சிகளோ எது ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கோ இது எதையுமே பொதுவெளியில் கொடுக்க தேவையில்லை. தேர்தல் ஆணையத்திட்ட போய் நீங்க சிசிடிவி காட்சிகள் கேட்கறீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு இந்த பூத்தில் நடந்த தேர்தலில் சந்தேகமா இருக்கு, எனக்கு நீங்க வந்து அதனுடைய காட்சிகளை கொடுக்கணும்னு கேட்டா கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா மோடி அரசாங்கம் சட்டத்தை மாத்திட்டாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு மிகப்பெரிய தில்லுமுள்ளு நடந்திருக்கு, அதை மறைப்பதற்காகவே இதை வந்து இது மாதிரியான சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றாங்க. இது எல்லா பிரச்சனையும் ஏன் இப்ப பூதகரமா கிளம்பி இருக்கு அப்படின்னா, பீகார்ல இப்ப எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுற வாக்காளருடைய பட்டியலை மறுவரைவு பண்ணி திருத்தி ரெடி பண்ணியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்தோட பேரை நீக்கிட்டாங்க. இவெல்லாம் செத்து போயிட்டான், ஆளே இல்லை, மைக்ரேட் ஆயிட்டான், ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த நீக்கியிருக்காங்க. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் யாரு, அவங்க பேர் என்ன, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க, எந்தெந்த கான்ஸ்டியூன்சியில் இருக்காங்க, இது குறித்தான தகவல்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தரப்புல கேட்டிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு அப்படிங்கிறது சாதாரண ஓட்டு கிடையாது. வெற்றிக்கும் தோல்விக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் அப்படிங்கிறது மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் வாக்கு வித்தியாசம் தான் இருக்கும். ஸோ அப்போ இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் எந்த வாக்குகளை எடுத்திருக்கிறாங்க? இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பீகார்லையோ இல்லை வடக்குல இருக்கக்கூடிய பல தொகுதிகளிலோ பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் மக்கள் வந்து அதிகமாக வாழக்கூடிய பகுதி. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கோ ஆர்ஜேடிக்கோ இல்லை இஸ்லாமிய கட்சிகளுக்கோ ஓவைசி கட்சிக்கோ நல்ல செல்வாக்கு உண்டு. ஸோ இப்போ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகளை இல்லாமல் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வருது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த மாநிலத்தில் நம்ம எப்படி திமுக இங்கே இருக்கிற மாதிரி பீகாரில் ஆர்ஜேடி ஒரு செல்வாக்கான ஒரு கட்சி, ஜேடி ஒரு செல்வாக்கான கட்சி, ஓவைசியினுடைய கட்சி சில மாநிலங்கள் சில கான்ஸ்டியூஷனல் செல்வாக்கான கட்சி, ஓபிசி மக்களுடைய ஓட்டு அங்கே அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ஓபிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் இவங்களுடைய ஓட்டுக்களை நீக்கியிருக்காங்களா அப்படின்னு நாங்கள் செக் பண்ணணும். அதனால ஆதாரத்தை கொடுங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கு கேட்டால் தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டேங்குது. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நாங்கள் நீக்கியிருக்கோம்னு மட்டும் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்கும்போது தொடர்ச்சியாக பாஜக இந்தியாவில் தேர்தலில் வெற்றி பெறதுக்கு பின்னாடி தேர்தல் ஆணையம் இது மாதிரியான முறைகேடுகளில் ஈடுபடுகிறதா? மோடி அரசாங்கத்தினுடைய செல்வாக்கில் அவரால் நியமிக்கப்பட்ட இந்த தேர்தல் ஆணையர் மோடிக்காக வேலை செய்யறாரா பாஜகவுக்காக வேலை செய்யறாராங்கிற கேள்வியை ராகுல் காந்தி எழுப்புறார். ஏற்கனவே இது மாதிரியான விஷயங்கள் குறித்து உச்சநீதிமன்றத்தை நாடி பல வழக்குகள் போடப்பட்டிருக்கு.
இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஆதாரங்கள் உச்சநீதிமன்ற வழக்கை இன்னும் தீவிரப்படுத்தணும், படுத்தும் என்று நாம் நம்புறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் எப்படி விசாரிக்கப்பட போகுது அப்படின்னு. ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தையும் மோடி அரசாங்கத்தையும் இந்த உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் என்ன கேள்வி கேட்க போறாங்க அப்படின்னு பார்ப்போம்.